இப்படி ஒவ்வொரு கோயிலையும் மக்கள் விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அப்ப இந்த நாட்டுல கோயிலே இல்லாம போயிரும் சார். சார் ரவுடிங்கிறவர் இங்க ரயில்வே ரயில்வே கனெக்ஷன் சார். அவர் இங்க லோக்கல்ல இருக்கார் சார். அவருக்கு வேலையே இந்த மாதிரி இடத்தெல்லாம் ஆக்குபை பண்றதா சார். நீ எந்த இடத்தையும் ஆக்குபை பண்ணி தொலை, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. கோயில் இடத்தையும் எடுக்கிற நாங்க சாமி விட்டு இருக்கோம், மூணு நாள் தலைமுறை சாமி விட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் இதுக்கு முன்னாடி இருந்த டிஎஸ்பி, இதுக்கு முன்னாடி இருந்த டிஎஸ்பி கரப்டர். அவருக்கு எங்க கிட்ட லஞ்சம், நாங்க நான் சொல்றேன் சார், நாங்க தான் சார் லஞ்சமே கொடுத்தோம். பதினஞ்சாயிரம் கவர்ல போட்டு எங்களுக்கு வேற வழி இல்லை சார். லஞ்சம் கொடுக்கறது தப்புன்னு தெரிஞ்சிச்சு. ஆனா எங்க மக்களுக்கு வழி இல்லையே, லஞ்சம் கொடுத்தாதான் இங்க நீதி கிடைக்கணும்னு லஞ்சம் கொடுத்தோம், வாங்கிக்கிட்டாரு. ஆனா ஆப்போசிட்ல இருக்க மூணு லட்ச ரூபாய் கொடுத்தனால நீ அடைச்சிக்க அப்படின்ட்டாரு. இதுக்கு மேல நாங்க என்ன முடியும்? அதுக்கு முன்னாடி இருந்தது ஐபிஎஸ். அதனால அவர் என்னன்னா ரெண்டா அந்த ரவுடியை அரைஞ்சு சாவியை வாங்கி ஊர் மக்கள்கிட்ட கொடுத்தாரு. இப்ப வந்திருக்கவரு அப்படி கிடையாது, ஐபிஎஸ் கிடையாது. அதனால அவர் என்ன பண்றாரு, லஞ்சத்துக்கு ஊழலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி நிக்கிறாரு. இதுக்கு மேல நாங்க என்ன பண்றது சொல்லுங்க.
பல தலைமுறைகளாக காரைக்குடி ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு தலைமுறை தலைமுறைகளாக தரிசனம் செய்து வரும் மக்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தும் விதமாக அந்த கோவிலை அபகரிக்க துடிக்கும் ரவுடி கும்பல் மற்றும் ஹிந்து அறநிலையத்துறை. ஹிந்து அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல அந்த கோவில் கிடையாது. ஆனா சம்பந்தமே இல்லாம ஈஓ அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஆனா அந்த கோவில் ஹிந்து அறநிலையத்துறை கண்ட்ரோலே கிடையாது. தற்போது பாஜகவுடைய மாநில இளைஞரணி தலைவர், இளைஞரணி செயலாளர் திரு வடிவேலு அவர்கள் தெறிக்க விட்டு கிழித்து தொங்க விட்டுருக்காரு. லஞ்சமும் கொடுத்து பார்த்தாச்சு அப்படின்னு வெளிப்படையாவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்து பகிரங்க குற்றச்சாட்டு, அதாவது அந்த டிஎஸ்பி அதிகாரி மேல பகிரங்க குற்றச்சாட்டும் வச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருவரும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதே மாதிரி ஒவ்வொரு கோவிலா நம்ம வந்து விட்டு சென்றோம் என்றால் நம்ம கும்பிடுவதற்கு சுவாமியே இருக்காது. நம்ம குலதெய்வ சாமியே நம்ம கும்பிடுவதற்கு இந்து அறநிலையத்துறையிடம் பர்மிஷன் கேட்கும் ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க.
அதாவது காரைக்குடியில பாண்டி முனீஸ்வரன் கோயில். இந்த கோயில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர் உள்ள இடம். இது வந்து ஒரு மூணு தலைமுறையா நாங்க இங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். இந்த மூணு தடவையா சாமி கும்பிட்டு இருக்க இந்த கோயில்ல திடீர்னு ஒரு ரவுடி உள்ள புகுந்து நாற்பது சென்ட் கிட்ட உள்ள நிலத்தை வந்து திடீர்னு அடைச்சு கோயில் இருக்க பூசாரியை அடிச்சு விரட்டி இந்த சாவியெல்லாம் பறிச்சுக்கிட்டு இடத்த வந்து அடைச்சிட்டாப்ல. இதுக்காக ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து போராடி ஆறு மாசமா போராடி தாசில்தார்ட்ட ஒரு ஆர்டர் வாங்கிட்டோம். என்னன்னா இந்த நிலத்துல அடைச்சிருக்க ஆக்கிரமிப்பு அகற்றணும், உடனடியா கோயில் நிர்வாகத்தை ஊர் மக்கள்கிட்ட ஒப்படைக்கணும்னு ஆர்டர் வாங்கிட்டோம். அதுல வந்து தாசில்தார் கையெழுத்து போட்டிருக்காரு, இன்ஸ்பெக்டர் ரெண்டு எஸ்ஐ கையெழுத்து போட்டிருக்காங்க, ஊர் மக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க, அதை அடைச்சவங்களும் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆனா ஒரு வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட எட்டு மாசம் ஆச்சு இந்த ஆர்டர் கொடுத்து. ஆர்டர் கொடுத்துமே தாசில்தார் ஆர்டர் கொடுத்துமே அவர் வந்து அதை வந்து ஒபே பண்ணல. ஒபே பண்ணாதனால அங்க திரும்ப திரும்ப போராட்டம் நடத்தியுமே இப்ப தாசில்தார் என்ன சொல்றாருன்னா எங்கனால முடியாது அப்படிங்கிறாரு. இதுக்கு முக்கிய காரணம் எப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு டிஎஸ்பி ஒருத்தர் இருந்தாரு பிரகாஷ் சொல்லிட்டு. அவர் தான் வந்து இது எப்படின்னா காசு வாங்கிக்கிட்டு பண்ணிட்டாப்ல. நாங்களுமே வந்து வேற வழியே இல்லாம லஞ்சம் கொடுக்கறது தப்புன்னு தெரிஞ்சுமே ஊர் மக்கள் வேற வழியே இல்லாம ஒவ்வொரு குடும்பத்திலயும் ஐநூறு ரூபாய் கலெக்ட் பண்ணி ஒரு முப்பது குடும்பத்துல இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கலெக்ட் பண்ணி டிஎஸ்பி முன்னாடி இந்த டிஎஸ்பி பிரகாஷ் ஆட்ட போய் நாங்க கூட கொடுத்தோம். லஞ்சம் கொடுக்க தப்புன்னு தெரிஞ்சு எங்களுக்கு வேற வழியே தெரியல.
கோயில் இடத்தை மீட்கணும்னா லஞ்சம் கொடுத்தாதான் மீட்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அதனால அவர்கிட்ட கூட பதினஞ்சாயிரம் நாங்க லஞ்சம் கொடுத்தோம். கொடுத்து அதுக்கப்புறம் நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணி எஸ்பி ஆபீஸ்ல என்கொயரி பண்ணியும் திரும்பவும் இந்த இடத்த எடுக்கல. இப்ப திரும்ப திருவிழா என்ன இருபத்தி ஆறாம் தேதி திருவிழா திருவிழா வருது. இருபத்தி ஆறாம் தேதி திருவிழாவுக்கு நாங்க என்ன கேட்கிறோம்னா, அந்த கம்பி ஆக்கிரமிப்பு எடுத்து கொடுத்துட்டு கோயில் நிர்வாகத்தை வந்து பொதுமக்கள்கிட்ட ஒப்படைங்க, திருவிழா நடத்தணும்னு நாங்க கேட்கிறோம். இல்ல ஒரே ஒரு ரவுடி அவர் சொல்றதை இந்த இந்த கவர்மெண்ட் அரசு அரசு அதிகாரிகள் எல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க நிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, திருவிழா முடியட்டும் பாத்துக்கலாம், திருவிழா முடியட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடந்த திருவிழாலையும் இதே மாதிரி சொல்லி தான் திருவிழா நிப்பாட்டினாங்க. இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, இந்த இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுறதுல என்ன பிரச்சனை? இது கோயில் நிலமே கிடையாது. இது வந்து எப்படி இது பாத்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறை இடமே கிடையாது. இது கோயில் சொசைட்டிக்கான சொந்தமான இடம். இந்து அறநிலையத்துறைக்கு சம்பந்தமே இல்லாத இடத்துல இந்து அறநிலையத்துறை வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பில்லு கொடுத்துருக்காங்க. இந்து அறநிலையத்துறை சம்பந்தமே இல்லாம இடத்துக்கு இந்து அறநிலையத்துறை கொடுத்துருக்காங்க. அப்ப இந்து அறநிலையத்துறைக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்துருவாங்க? இங்க இருக்க இஓ எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் வந்து லஞ்சம் வாங்கிக்கிட்டு இந்து அறநிலையத்துறைக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு வந்து பில்லு போட்டு கொடுத்துருக்காரு. ஆனா பில்லு லீகலா இருக்கு, ஆனா வாங்கின காசு லஞ்சமா வாங்கியிருக்காங்க. இங்க இருக்க தாசில்தார் வந்து சும்மா ஒரு பேருக்குன்னு ஒரு தாசில்தார். நீங்க என்ன காசு கொடுத்தாலும் உங்க சொந்த நிலத்தை கூட பட்டா போட்டு, சொந்த இடமா இருந்தா கூட அது வேற ஒருத்தர் பட்டா போட்டு கொடுக்கணும். அந்த தாசில்தார்ட்ட போய் சொல்லலாம். ஏன்னா இந்த ஆறு உபயோக பண்ண சொன்னோம்னா ஆறு போடுற வரைக்கும் அவர் ஓகேன்னு சொன்னாரு. ஆறு போட்ட பிறகு தாசில்தார்ட்ட லஞ்சம் கொடுத்தாங்களா இல்ல மிரட்டுறாங்களா? கலெக்டர் போன் பண்ணி சொல்றாங்க, இந்த அந்த இதை வந்து எடுங்க, ஆக்கிரமிப்பை அகற்றுங்கன்னு சொல்லி கலெக்டர் முதற்கொண்டு சொல்றாங்க. கலெக்டர் சொல்லியும் தாசில்தார் எடுக்கல அப்படின்னா எல்லாரும் எல்லா எல்லாருக்குமே வந்து இந்த ரவுடி வந்து பணத்தை கொடுத்து அடைச்சிடறாரு. அது ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம். காசு இருந்தா கோயில் இடத்தையும் அடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. நாங்க இது தொடர்ச்சியா போராட்டம் பண்ணி பார்த்துட்டோம், எல்லா விதமான போராட்டங்களும் பண்ணி பார்த்துட்டோம். ஆனா ஏழைங்கிறனால மக்களை வந்து யாருமே கண்டுக்கிறது இல்ல. இந்த அரசாங்கம் வந்து செயல்படணும். அதாவது நாங்க கலெக்டரை போய் நாங்க சிங்கம்புணர்ல போய் மக்கள் தேடின்னு மக்களை தேடின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியில போய் பார்த்தோம். அந்த அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி ஒரு நிமிஷம் அந்த கலெக்டர் படிச்சு பார்க்க கூட அவங்களால டைம் இல்ல. ஐம்பது பேர் போறோம், மக்கள் பொதுமக்கள் போறோம். அதை வாங்கி ஒரு படிச்சு பார்த்துருந்தாங்கன்னா முடிஞ்சிருச்சு. அதை படிக்க கூட பார்க்கல. அந்த நிகழ்ச்சி வந்து மக்களை தேடின்னு சொல்லாதீங்க, மக்களை சாகடிங்கிற நிகழ்ச்சி தான் என்ன கேட்டா. மக்களை சாகடிக்கிறதுக்கு தான் அரசாங்கமா? ஒரு கோயில் நிலத்தை மீட்டு கொடுக்க சொல்லி இவ்வளவு போராட்டம் பண்ணி கூட இந்த அரசாங்கம் வந்து போய் எடுத்து கொடுக்க மாட்டேங்குது. டிஎஸ்பி போய் கேட்கறான், டிஎஸ்பி சொல்றாரு விடுங்க சார், நாற்பது சென்ட் தானே போயிட்டு போகுது அப்படிங்கிறாரு. ஏன்னா ஒரு கேட்டு வேணா போட்டு தர்றேன், அங்க வேணா நீங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. என்ன எங்களுக்கு கேட்கறோமா அந்த நிலத்தை? எங்களுக்கு பட்டா போட்டு கொடுங்கன்னு கேட்கறோமா? கோயில் நிலத்தை மீட்டு கொடுங்க, கோயில் நடத்தணும்னு கேட்கறான். ஒரு கோயில் எந்த இந்து இங்க இங்க இருக்க எந்த கோயிலும் இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா கோயிலே இல்லாம அழிஞ்சு போயிடும். அந்த சூழலே இப்ப உருவாக்கிட்டு இருக்கு. தயவு செய்து அரசாங்கம் இதுக்கு மேல நாங்க என்ன கோரிக்கை வைக்க முடியும்? கலெக்டரா இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் எஸ்பி ஒரு ஆள் தான் நேர்மையான, சிவகங்கை மாவட்டத்துல எஸ்பி ஒரு ஆள் தான் நேர்மையான ஆள். அவர் மட்டும்தான் இது தப்பு அப்படின்னு சொல்ற ஒரே ஆள் வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி. ஏன்னா அவர் தமிழ்நாட்டுக்காரர் இல்ல, அதனால அவர் நேர்மையா இருக்காரு. எனக்கு தெரிஞ்சுட்டு அவர் ஒருத்தர் தான் நேர்மையா. இது வந்து தப்புன்னு சொன்னாலும் அந்த எஸ்பி மட்டும்தான் சார். சரி யாருமே சார். கலெக்டர் வந்து ஒரு நிமிஷம் அதை வாங்கி படிக்கிற நேரம் இல்ல சார். அப்படி என்ன சார் கலெக்டர்? ஏன் நான் கொடுக்குற காசுல சம்பளம் வாங்குற கலெக்டருக்கு வந்து படிக்கிற நேரம் இல்லைன்னா என்ன சார் கலெக்டர்? நான் கேட்கிறேன், இதை படிக்க முடியாதா? ஐம்பது பேர் போறோம் சார் இங்க இருந்து கிளம்பி சிங்கம் இருக்கு. ஒரு கலெக்டர் வாங்கி படிக்க முடியல அப்புறம் என்ன சார் கலெக்டர் கழிக்கிறாங்க? எஸ்பி படிச்சு பார்த்துட்டு சொல்ல தப்பு, இது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொல்லட்டும், நான் பாதுகாப்பு கொடுக்குறேங்கிறாரு.
கலெக்டர் அப்ப எதுக்கு சார் இருக்காங்க? கலெக்டர் தாசில்தார் வந்து லஞ்சம் கொடுத்தீங்கன்னா உங்க சொந்த வட்டாரத்தை என் பேர்ல மாத்தி கொடுப்பாரு சார். அந்த மாதிரி ஒரு தாசில்தார் சார். இங்க மனுஷங்களா சார் இவங்களா? கோயில் இடத்த அப்படி அடைச்சு வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து ஒரு ஒரு நீதியே கிடைக்காதா? எவ்வளவு போராட்டம் சார் இதுக்கு, எவ்வளவு போராட்டம் நடத்தி பாத்துறோம் சார். இவங்க வந்து ஏழைகளை வந்து மனுஷனாவே கருதுறது இல்லை சார். இவங்க ஒரு லஞ்சம் வாங்கிக்கிட்டு ஈஓ வந்து இந்து அறநிலையத்துறை சம்பந்தமே இல்லாத இடத்துக்கு வந்து ஈஓ வந்து இது கொடுத்தா சார். இது இதுக்கு மேல என்ன சார் எவிடன்ஸ் வேணும்? எங்களால நீதிமன்றம் போய் வக்கீல புடிச்சு காசு இல்ல ஒன்றைக்கு எங்களுக்கு காசு இல்ல சார். ஆனா இது அரசு அதிகாரி இருக்கு, இது கேட்கலாம்ல சார், விஜிலன்ஸ் கேட்கலாம்ல சார். இதுக்கு மேல என்ன சார் வேணும்? எவிடன்ஸ் என்ன சார் வேணும்? பில்லு இருக்கு சார். இந்த பில்லு போட்டீங்கன்னா வருது சார். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கொடுத்துருக்காங்க சார். இந்த இடத்துக்கு கொடுத்துருக்காங்க சார். ஆனா இது இந்த அறநிலையத்துறை இடமே இல்ல சார். இது கோயில் சார். கோயிலுக்குள்ள இந்த கோயில் வந்து இந்த அறநிலையத்துறை கண்ட்ரோலே இல்லாத கோயில் சார். இப்ப என்ன சார் இதுக்கு என்ன சார் தீர்வு பண்ணலாம்? இதுக்கு வந்து மக்கள் தான் சார் சொல்லணும். இப்படி ஒவ்வொரு கோயிலையும் மக்கள் விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அப்ப இந்த நாட்டுல கோயிலே இல்லாம போயிடும் சார். ம் சார் ரவுடிங்கிறவர் இங்க ரயில்வே ரயில்வே கனெக்ஷன் சார். அவர் இங்க லோக்கல்ல இருக்கார் சார். அவருக்கு வேலையே இந்த மாதிரி இடத்தெல்லாம் ஆக்குபை பண்றதா சார். நீ எந்த இடத்தையும் ஆக்குபை பண்ணி தொலை, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. கோயில் இடத்தையும் எடுக்கிற நாங்க சாமி விட்டு இருக்கோம். மூணு நாள் தலைமுறை சாமி விட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் இதுக்கு முன்னாடி இருந்த டிஎஸ்பி, இதுக்கு முன்னாடி இருந்த டிஎஸ்பி கரப்டர். அவருக்கு எங்க கிட்ட லஞ்சம் நாங்க நான் சொல்றேன் சார், நாங்க தான் சார் லஞ்சமே கொடுத்தோம். பதினஞ்சாயிரம் கவர்ல போட்டு எங்களுக்கு வேற வழி இல்லை சார். லஞ்சம் கொடுக்குறது தப்புன்னு தெரிஞ்சிச்சு. ஆனா எங்க மக்களுக்கு வழி இல்லையே, லஞ்சம் கொடுத்தாதான் இங்க நீதி கிடைக்கணும்னு லஞ்சம் கொடுத்தோம், வாங்கிக்கிட்டாரு. ஆனா ஆப்போசிட்ல இருக்க மூணு லட்ச ரூபாய் கொடுத்தனால நீ அடைச்சிக்க அப்படின்ட்டாரு. இதுக்கு மேல நாங்க என்ன முடியும்? அதுக்கு முன்னாடி இருந்தது ஐபிஎஸ். அதனால அவர் என்னன்னா ரெண்டா அந்த ரவுடியை அரைஞ்சு சாவியை வாங்கி ஊர் மக்கள்கிட்ட கொடுத்தாரு. இப்ப வந்திருக்கவரு அப்படி கிடையாது, ஐபிஎஸ் கிடையாது. அதனால அவர் என்ன பண்றாரு, லஞ்சத்துக்கு ஊழலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி நிக்கிறாரு. இதுக்கு மேல நாங்க என்ன பண்றது சொல்லுங்க.